ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து பீட்ரூட் முறுக்கு. அதுக்கு நான் ஒரு கப்பு கட் பண்ணியிருக்கிற பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா அதோட ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பு பொட்டுக்கடலை அதையும் நான் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். ஒரு கப்பு இட்லி ரைஸு, நம்ம யூஸ்வலாக இட்லி தோசைலாம் செய்கிறோமில்ல, அந்த ரைஸு ஒரு 4 ஹவர்ஸு ஊற போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். அதை கூடயே 2 வரமிளகையும் சேர்த்துக்கிட்டு கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம தண்ணி சேர்த்துக்கிறது இல்லை, தண்ணிக்கு பதிலாக இந்த பீட்ரூட் ஜூஸை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். மாவு பாருங்கள், நல்லா அழகாக நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். நல்லா நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலை மாவோட இந்த மாவையும் சேர்த்துக்குங்க. இதுக்கு ஒரு ஸ்பூனு எள், அரை ஸ்பூனு ஓமம், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாவு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்க்காதீங்க. பீட்ரூட்டு ஜூஸு செஞ்சுருக்கோம்ல, அதையே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. யூஸ்வலாக நம்ம வந்து முறுக்குக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்குங்க. இப்போ வந்து அது ஒரு முறுக்கு ப்ரெஷரில் போட்டு நல்லா ஷேப்பாக முறுக்கு புழிஞ்சு எடுத்துக்குங்க. எண்ணெய் வந்து மீடியம் சூடாக ஆன பிறகு இந்த முறுக்கு ஒன்று ஒன்றா எண்ணெயில் விடுங்க. இந்த மாதிரி விட்டுருங்க. பாருங்கள், நான் ரொம்ப சூடிடுச்சுன்னா உங்களுக்கு முறுக்கு கலரு சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் மீடியம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல பீட்ரூட் கலராகவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், ரொம்ப அழகாக நல்லா வந்திருக்குது. நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன்ஸு, பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு வித்தியாசமான கலர் முறுக்கு, ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா இந்த முறுக்கு செய்யுங்க. நான் மீதி இருக்கிற மாவுலேயும் நான் எல்லா முறுக்கு செஞ்சுக்கிட்டேன். ஒரு கப்பு ரைஸு ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு நாம் வந்து ஒரு 20 முறுக்கு வந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்திருக்குது. ரொம்ப நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.